Hi guys, இன்னைக்கு நம்ம ரொம்பவே வித்தியாசமான ஒரு சீ ஃபுட் ரெசிபி தான் பார்க்க போறோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கனவா மீன் தொக்கு தான் எப்படி செய்யறது பார்க்க போறோம். கனவா மீன் கிளீனிங் எப்படி பண்ணணும்னு ஷார்ட்ஸ்ல அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் வேணா ஷேர் பண்றேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். அடுப்புல கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதுல மூணு லவங்கம், ரெண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு எல்லாம் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடிசா கட் பண்ணது, கருவேப்பிலை, கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்ப ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸ்மெல் போற வரைக்கும் வதக்கணும். இப்ப ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. நாங்க அரைச்சி தான் சேர்ப்போம். அரைச்சி சேர்த்தா சீக்கிரமா வதங்கும். க்ளீன் பண்ணி கழுவி வச்ச கடம்பாவை நல்லா தண்ணி இல்லாம எடுத்துக்கோங்க. அதை அப்படியே கடாயில சேர்த்து நல்லா கலரி விடுங்க. காரத்துக்கு மூணு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு கடம்பா வேகிறதுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் தட்டை போட்டு மூடிடுங்க. பத்து நிமிஷம் கழிச்சு ஓபன் பண்ணுங்க. நல்லா கொதிச்சுட்டு இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலரி விட்டுடுங்க. தண்ணி சுண்டுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி போட்டு கலரி எடுத்தீங்கன்னா சூப்பரான கனவா மீன் தொக்கு ரெடி. இந்த கனவா மீன் தொக்கு ரைஸ்க்கு மட்டும் இல்லாம சப்பாத்தி, தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பரான சைடிஷா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.